ஐயா இங்கே போட வெய்ய.
எல்லாத்தையும் ஒரு வீடியோ போட்டுருவீங்க.
உனக்கு நான் வீடியோகிராஃபியா?
இல்ல பையன் சார், பையன் தான்.
சங்கீதா கிட்ட பேசுறேன், ராஜா கிட்ட பேசுறேன்.
வைக்கலாம்.
ஹாப்பி பர்த்டே பாட்டு போடுங்கப்பா.
ரெடி? ரெண்டு பேரும் சேர்ந்தா போதும். வச்சுக்கோ. சூப்பர். வா வா வா.
சதீஷ்.
கையை கையை பாத்து பத்திரம். வாடா. சிங்கார சாதனை எனக்கு முதல்ல கொடுங்க.
ஏன் ஊட்டுங்கய்யா காணா.
சும்மாதான் ஒண்ணு. கண்டிப்பா வாய காட்டுப்பா, வாய காட்டுப்பா.
போட்டரே வசந்த் போட்டோ.
அடா பாவி. ஐயோ. ஆ, சரிப்பா. ஏய், வாடா, வாடா. இந்த கடையிலும் போட மாட்டேங்கடா, டேய். இந்த கடையிலும் போட மாட்டாங்கடா, டேய். போடா, போடா, போடா. வா, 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 வா. இந்த கடையிலும் போட மாட்டாங்கடா. போடுங்க, போடுங்கடா, குரூப்ல போடுங்கடா. அப்துல், அப்துல் வாங்க அப்துல்.
ஆர்டர் भेजो ना यार.
சும்மா சாப்பிடு.
அண்ணா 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 சதீஷ்ண்ணா, கொஞ்ச நேரம் மாலை போட்டுக்கங்க ப்ளீஸ். கொஞ்ச நேரம் போட்டுக்கங்க.
வாங்க, எங்க போறீங்க?
வாங்க.
அது குடுக்க நிறைய இருக்கு.
வாங்க, நீங்க வாங்க.
அப்படி அப்படி.
ஏய், இவ்வளவு போட்டாட்டீங்க. Thanks.
ஐயா பிரிங்கய்யா.
கூட்டு.
பிரிங்க பிரிங்க.
இதை பிரிச்சாலே
ஐயா.
ரெண்டு பேரும்.
யோ, எங்க ரெண்டு பேரும்
கொஞ்சம் ஊத்துனேன்.
வாடா.
ஏய்
போடா.
போடணும்.
எத்தனை குரூப்ல போனா அமௌண்ட்? யோ, என்னையா? ஐயோ, யோ, என்னையா? யோ, கட்சி கட்சி மீட்டிங்கா போறான் அவனுக்கு என்னையா சாப்பிட்டா?
இருக்குடா, இருக்கு. அது என்ன?
ஏய், வாடா சதீஷ்.
இரு, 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 இரு.
வாடா டேய்.
சதீஷ் கிட்ட நிறைய.
இரு, குத்துட்டா. நீ வாமா.
ஏய், இரு, நாங்க
இப்படி வாங்க.
சார்.
சார், இது
சரி, பிடிங்க பிடிங்க, அப்படியே பிடிங்க.
அண்ணனுக்கு.
ஏய், வெற்றிவேல்.
அவருக்கு இந்த பையில போட்டுறேன் எல்லாத்தையும்.
சரி.
சரி, அதை அப்படியே சோமன் சதீஷ் அப்படியே அங்க வைங்க.
சதீஷ், நீ வா. இப்படியா, அப்படியா?
அப்படியே பிடி சங்கி.
அதை ஓபன் பண்ணுங்க, ஓபன் பண்ணுங்க.
ஓபன் பண்ணி.
சார்.
இந்தாங்கண்ணா. ம். தம்பி, தம்பிக்கு எத்தாப்புலே கொடுக்குறான்டாப்பா, சோப்பு டப்பாவே.
சார், இப்படி உள்ள வாங்க. வசந்தா.
செப்புக்கு எப்படி கொடுத்தாங்களோ அதே மாதிரி கொடுக்குறாங்க. டேய், காப்பி கப் மாதிரியா? சர்ரா. ஓகேவா? Thanks, thanks, thanks.
வாங்க, வாங்க, நீங்க கொடுத்துருங்க ஒரு நெஞ்சு நான்.
ஆமா, welcome, welcome.
Rajkumar.
கூட வராதீங்கம்மா.
இவ்வளவு வருஷம் போடுறாரு, இப்படி கொண்டாடுறதா?
மறக்க கூடாது.
அவங்க பையனுக்கு இன்னைக்கு பிறந்த நாள்.
யாருக்கு வேணுங்க?
ராதாம்மா பையனுக்கு.
இந்தியா அப்ப சேர்த்து பாட்டி வச்சிருக்கோம்.
இல்ல, அடுத்த பத்து மேரேஜா இருக்கணும். பிரிங்க பிரிங்க.
இதை பிரிக்கணுமா?
சார், நீங்க கொடுங்க சார், நீங்க கொடுங்க. அண்ணா, இதை நீங்க எல்லாம் சேர்ந்து கொடுங்க. இப்படி வந்து போடா, நீ போடா. எல்லாம் சேர்ந்து கொடுங்க. இப்படி வாங்க. வா, இவனை வா.
அந்த இதுவே எடுக்காது. அதுதானே ஃபர்ஸ்ட் போடணும். இதுக்கே வைங்க.
எதுக்கு?
ஆகாசு போடு.
சரி சார்.
சங்க தலைவா வாழ்க!
சதீஷ்.
சல்ஜி.
எடுங்க, எடுங்க, பிரிச்சுங்க, பிரிச்சுங்க, பிரிச்சுங்க.
வாங்கப்பா, வாங்கப்பா எல்லாம்.
வேற இந்த போட்டோ சதீஷ்க்கு.
பொண்ணு வீட்டுக்கு அனுப்பிச்சு விடுங்கப்பா அந்த போட்டோ.
ஆமா, கரெக்ட் தான்.
வாங்க முன்னால, நீ வாங்கம்மா முன்னால.
அம்மா, அப்படி வாங்க.
வா வா, முன்னால வா.
நீங்க வந்து நில்லுங்க.
ஏய், வாடா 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 வாடா.
ஆனந்த், இங்க வாங்க.
மொத்தமா நிக்க ஆனந்த்.
வாங்க, முன்னால வாங்க.
எங்கடா இருக்கிற? இங்க வாடா.
சார், பிரிச்சு கொடுங்க. வாடா வாடா வாடா.
எழுதுடா, போட்டோ எடுடா, டேய். வா.
வா ஆனந்த்.
வா.
ஆனந்த் வா.
இல்ல.
ஏன்டா ஒதுங்கி நிக்க?
எடுப்பா, எல்லாம் போட்டோ எடு போல.
ஏய், ஆகாஷ் வாடா நீ டேய்.
போட்டோ எடுடா, டேய், குரூப்பே பார்த்தா வழிஞ்சிட்டு போடலாம் குரூப்ல.
ஆகாஷ் கொடுத்துட்டு இந்த பக்கம் வாடா. வசந்தா போ, வாங்க ஆகாஷ்.
வாங்க.
ஆகாஷ் வாடா, இந்த பக்கம் வாடா. நீ சொன்ன சிரிச்சுட்டாங்க எல்லாம் அந்த வார்த்தை.
எப்ப பார்த்தாலும் பாக்யராஜன் நினைப்புல இருந்தா. சங்கீதா குடு.
ராஜேந்திரன் எடுக்கிறார். அப்புறம் பாட்டை மட்டும் கவனிங்க.
அண்ணா ராஜேந்திரண்ணே, இந்த பிள்ளைங்க இருமா.
நீ நில்லு, சோமனே, நீங்க நில்லு. நீங்க ரெண்டு பேரும் நில்லுடா.
நான் அப்படியே பேக்ல போட்டுருவேன்.
ஒரு போட்டோ ராக்கா வசந்த்.
எடுப்பா எடுப்பா.
போட்டோ எடு.
ஐயா வாய தொடங்க.
நீ பரவாயில்ல, நீ பரவாயில்ல, நீ எடு.
வாயை தொடங்கட்டுமா?
டிஷ்யூ கொடுப்பா.
எங்க புள்ள அப்படின்னா மற்ற வாயை அப்படிதான் தொடங்க முடியும்.
ரஜினிகாந்த் எங்க இருக்கு முட்டை?
டேய், முட்டை கிட்ட அடிக்காதீங்கடாப்பா. இதெல்லாம் ஒரு அழகிய கணா காலாங்கண்ணா.
இல்ல ஒரு நிமிஷம் அப்படியே.
வித்தாச்சா? ஏய், எல்லா போட்டோ குரூப்ல போடுங்கடா.
வா, அப்படி வாப்பா, முன்னால வா. வா.
ரமாக்கா வா வா, ராதாக்கா வா.
ரமா வாங்க வா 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 வா.
லேடிஸ்லாம் ரொம்ப நாளா ரொம்ப கத்திக்கிறாங்க, லேடிஸ் மட்டும் தனியா வாங்க.
நான் கொண்டாடின பிறந்த நாளே இதோட பிரம்மாண்டமா பிறந்த நாள். மாலை போட்டிருக்கானா? இந்த மாதிரி பிறந்த நாள் நான் கொண்டாடல.
இதை போடு. சதீஷ் இதை போடு.
லேடிஸா வாங்கம்மா, நீங்க நில்லுங்க.
இந்த இதையும் வாங்கி.
ரமாக்கா வா,
சதீஷ் இதை மட்டும் போடு, தனியாக பையில வை.
ராதாக்கா வா, கிருஷ்ணா
சதீஷ் ஜாமாவை தனியா போடு.
பிரிங்க பிரிங்க கையோட.
எதுவுமே நல்லா இல்லைப்பா. அப்பப்போ ஞாபகப்படுத்துமா, அப்பா ஞாபகப்படுத்து சார், நான் ஒரு பெண் அப்படின்ட்டு. அடேங்கப்பா, இது வேற எடுத்தீங்களாடா? இதெல்லாம் எங்க எடுத்தீங்க? எங்க அம்மா போட்டோ.
ஐயா இங்க கீழே பாருங்க.
போட்டோ வந்துடுறீங்களா? சரியா? ஏய், உங்களை எல்லாருக்கும் நன்றிடா, ரொம்ப தேங்க்ஸ்டா. அப்பா வாங்க, ஒரு போட்டோ லாஸ்டா போட்டோ வாங்க வாங்க வாங்க.
நாளைக்கு.
ஏய் ஆகாஷ், ஏய் எத்தாச்சா?
எடுத்தாச்சு.
ஓகேடா, தேங்க்ஸ்டா.
ஐயா சர்ப்ரைஸ் ஆயிட்டீங்களா?
போடுப்பா போடுறா போடு, எல்லாம் குடுறா கேட்க.
விக்னேஷ்மா நம்ம கம்பெனி
மாலை தான் மாலை பஜனை ஆகி போட
வசந்த போல.
போட்டு சூப்பர்.
போங்க, உள்ள போங்க, பிரேக் போங்க. ஏய், யார் கூட்டி போகணும் கீழே போயிடுங்க.
ஏய், ஒரு நிமிஷம் சார், சோம் சார், ஒரே ஒரு போட்டா ரெண்டு பேரும் கூட நின்று.
ஆ.
தம்பி போட்டா உன் செல்லு எடு.
ஏய், வாடா வாடா வாடா, சந்தா அடிக்கப்பா வாடா. அரே காண்டு.
அண்ணா தானே.
थोड़ा पूरी डाल।
शेफ, ये कौन सा डोसा?
ये हम बना रहे थे।
Indian mix, Indian, north Indian.
ये साउथ इंडियन डोसा है जो इडली स्टाइल में बना रहे हैं।
अच्छा, इसका नाम बोलो।
Pizza dosa.
कौन सा नाम?
Pizza dosa.
Okay.
अरे हमारा चेला है ना थोड़ा। हाँ, एक मिनट एक मिनट।
என்னென்னவோ போட்டுருக்காங்க.
नहीं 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 नहीं।
ஏய் ஏய், बड़ा बड़ा उल्टे कर रहे, बड़ा उल्टी कर।
ऐसा काटेगा।
सेविंग।
मामा कटिंग पड़ो, कटिंग कटिंग डालो। अच्छा शेफ, ये डोसा क्या नाम बोलो?
Pizza dosa.
Pizza dosa. Thank you.